சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மருதிப்பட்டி மருது அய்யனார் கோயில் அருகே அமைந்துள்ள மருதிக்கண்மாயில் மழைவரம் வேண்டியும், ஒற்றுமையை வளர்க்கும் விதமாக நடந்த பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பம் குடும்பமாக பங்கேற்றனர். மருதி கண்மாய் சுமார் 86 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெரிய கண்மாய் ஆகும். இந்த கண்மாயிலிருந்து சுமார் 300 ஏக்கர் நெல் வயல்கள் பாசனம் பெறுகிறது. விவசாய பணிகள் முடிவடைந்த நிலையில் கோடைகாலம் துவங்கி தண்ணீர் வற்றியது. உடனே ஊர் முக்கியஸ்தர்கள் ஒன்று கூடி பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்து நல்ல நேரம் பார்த்து மீன்பிடி திருவிழாவை ஊர் முக்கியஸ்தர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா வெங்கடேஸ்வரன் ஆகியோர் மருது அய்யனார் கோவிலில் நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என மருது அய்யனாரிடம் வேண்டி சாமி கும்பிட்டு கண்மாய் கரையில் நின்று கையை அசைத்து மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தனர். இருசக்கர வாகனங்களில் படையெடுத்து வந்த மீன்பிடியாளர்கள் வலை, கச்சா, ஊத்தா, பரியுடன் மருதி கண்மாயில் காத்திருந்த கிராம மக்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பம் குடும்பமாக கண்மாயில் இறங்கி போட்டி போட்டு மீன்களை பிடிக்க துவங்கினர். இதில் அனைவருக்கும் குறவை, சிலேபி, கெண்டை, ஐரை போன்ற நாட்டு வகை மீன்கள் கிடைத்தது. மேலும் பெரிய மீன்கள் கிடைக்காததால் ஒரு சிலர் ஏமாற்றம் அடைந்தனர்.
நல்லா தெரியுது. எல்லாத்தையும் பிறக்குடா. இருடா இருடா இருடா. டேய் நம்ம
இங்க யாரும் பறக்காதீங்க.
இத பிறகுடா பொட்டல்ல வர்றத இத பிறகுடா.
இங்கே வைப்போம், இங்கே நல்லா இருக்கு.
அதெல்லாம் பிறக்கி போட்டுருச்சு.
அம்மா இங்கிட்டு வாமா, இந்த மீனை.
நான் உதறனே பிறக்கி போடு. இது அப்படியே அள்ளி போடுறேன். இங்க வாடா. இது அப்படியே அள்ளி போடு. ஒண்ணு ரெண்டு மாசத்தை எடுத்துக்கலாம்.
என்ன channel?
News Tamil.
News Tamil. இந்தாப்பா, இந்தாப்பா, இந்தாப்பா. ஆளுக்கு ஒரு மீனை கையில் கொடுங்க. உங்க பிள்ளைகள்ட்ட எல்லாரும் அப்படியே பிடிச்சிக்க. இங்க அங்க பாப்பா பக்கத்துல நிப்பாட்டுங்க. நீ இங்க வாடா. நீ திரும்பிக்க. போடுங்க போடுங்க போடுங்க. ஆமாண்ணே, வேணும்ண்ணே. இந்த வரேன், இந்த வரேன். உங்கள்ட்ட ஏதாவது பெருசு இருக்கா? இல்லையா? இல்லையா? சரி சரி சரி. அப்படியே இருடா தம்பி, அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. எடுத்துல ஒரு போட்டோ.